Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தலையெழுத்து மாறக்கூடிய ஆன்மீக பரிகாரம் என்னன்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பதினோராம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய இந்த சனிக்கிழமை சித்திரை மாதத்துடைய ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய இந்த சனிக்கிழமை சித்திரை மாதத்துடைய சதுர்த்தி விரதமானது வந்திருக்குங்க. வருடம் முழுவதும் துன்பம் வராமல் இருக்க இன்றைய நாள் விநாயகரை இப்படி வழிபாடு செய்யணுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வருடம் முழுக்க துன்பம் வராமல் இருக்க இன்று விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அப்படி வழிபாடு வந்து செய்திடுங்க. ஹோம்கார வடிவமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானே தடைகள் கவலைகளை நீக்கி மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான வாழ்க்கையை தரக்கூடியவர் என்று சொல்லலாங்க. ஞானம், நினைவாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றை தருவதோடு எப்படிப்பட்ட கிரக தோஷங்கள்ல இருந்தும் நம்மளை விடுவிக்கக்கூடியவர் இந்த விநாயக பெருமான் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. விநாயகரை வழிபாடுவதற்கு ஏற்ற திதியாக இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி திதியானது அமைந்திருக்கு. விநாயகரை எப்படி இன்று வழிபட்டால் அவர் அனுக்கிரகம் செய்வார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவருக்கு என்ன படைத்து வழிபட்டால் அன்போடு ஏற்றுக்கொண்டு அருள் நமக்கு செய்வார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணுங்க. வழிபடுவதற்கு விநாயகர் படம் கூட இல்லை என்றால் கூட எளிமையாக மஞ்சள் அல்லது சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து இன்று வழிபட்டாலும் அதிலும் பிள்ளையார் எழுந்தருளி அருளை வழங்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட அற்புத தெய்வமான விநாயகரை வளர்பிறை சனி சதுர்த்தியான இன்றைய சதுர்த்தியில வழிபடுவது வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி தருவாரு என்று சொல்லலாம். சித்திர மாத இன்றைய சதுர்த்தியில விநாயகரை எப்படி வழிபட்டால் இந்த ஆண்டு முழுவதும் துன்பம் வராமல் இருக்கும் என்பதை முதல்ல தெரிந்து கொள்ளுங்க. ஸோ வீடியோ இனிமே தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைய திதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இந்த திதிகள் வந்து சனிக்கிழமை வந்திருக்குங்க. சனி வந்து ஆட்டி வைத்தவர் விநாயகர். சனியவே ஆட்டி வைத்த விநாயகருக்கு சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நம்மளை காக்கவும் அவருக்கு தெரியும். அதனால் இந்த திதியில் சனி பிடிச்சிருக்கக்கூடியவங்க சனியுடைய பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு விநாயகரை வழிபாடு செய்தே ஆகணுங்க.
திதிகளில் நான்காவது திதியாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தி முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான வழிபாடுவதற்குரிய நாளாக சொல்லப்படுது. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு சதுர்த்திகள் வரும். விநாயக பெருமான் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி மட்டும்தான் விநாயகர் சதுர்த்தியாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படும். ஆனால் மற்ற மாதங்களில் தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய விநாயகரை நாம் சின்ன முறையில் வழிபாடு வந்து வீட்டில் செய்யணும், இல்லை கோவிலில் செய்யணும். அதெல்லாம் எப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அனைத்து மாதங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விசேஷமானது என்றாலும் தமிழ் வருடத்தில் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளும் சிறப்புடையதாக சொல்லப்படுது. இதற்கு காரணம் நம்முடைய பஞ்சாங்க கணிப்புகள் தான், ஜாதக கணிப்புகள் தான். சூரியன் மற்றும் சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே நம்மளுடைய மாதங்கள் அமைகிறது. சூரியன் மிக சரியாக கிழக்கு திசையில் உதிக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். சூரியன் தன்னுடைய புதிய பயணத்தை துவங்கக்கூடிய மாதம் என்பதனால இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியெல்லாம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது, ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் இந்த சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம் என்று இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாகவே சதுர்த்தி என்பது விநாயகருடைய அருளை பெறுவதோடு சந்திரதோஷ நிவர்த்திக்கான நாள் என்று கூட சொல்லலாம். இதற்கு புராண கதையே ஒன்று இருக்கு. சந்திரருக்கு தான் மிகவும் அழகானவன் என்ற ஆணவம் ஏற்பட்டது. அந்த ஆணவத்தின் காரணமாக ஒரு முறை கைலாயத்தில் நந்திதேவர் மத்தளம் இசைக்க அதற்கு விநாயகர் பூதகணங்களோடு இணைந்து நடனமாடிக்கொண்டிருந்தார். இதை கண்ட சந்திரன் விநாயகருடைய உருவத்தை கேலி செய்து ஏளனமாக பேசியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த விநாயகர் அழகால் ஏற்பட்ட ஆணவத்தால் என்னை கேலி செய்த உன்னுடைய அழகு தேய்ந்து போகட்டும் என சாபளித்தார். தன்னுடைய தவற உணர்ந்த சந்திரன் தனது சாபம் தீர சிவபெருமானிடம் சென்று பலி கேட்டார். விநாயகன் அளித்த சாபம் தீர அவருக்குரிய சதுர்த்தி திதியில அவரை வழிபட வேண்டும் என்று சொன்னார். சந்திரனும் விநாயகரை வேண்டி சாப நிவர்த்தி அடைந்தார். ஸோ அதனால தான் இந்த சதுர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. இவ்வளோ நேரம் இன்றைய சித்திர வளர்பிறை சதுர்த்தியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த சதுர்த்தியில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கைப்பிடி அளவு சோம்பு வைத்து நாம் செய்ய போகிறோம். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல சோம்பு, அந்த சோம்பு வைத்து இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு சோம்பு இருந்தாலே போதும், நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் சாதிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க்கு. அந்த கஷ்டமான டாஸ்க்கை ஈஸியாகிறதுக்கு விநாயகரை நினைத்து இந்த சோம்பு பரிகாரம் இன்று இரவுக்குள்ளே செய்திடுங்க. என்ன சோம்பு பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாகவே நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டலாம் என்றால், நினைத்த உடனே ஆடம்பரமான உடை வாங்குவது என்றால், நினைத்த உடனே விலை உயர்ந்த செல்போன் வாங்குவது என்றால், நினைத்த உடனே காஸ்ட்லியான நெக்லஸ் வாங்கணும் என்றாலும் பட்டுப்புடவை வாங்கணும் என்றாலும் கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக வாங்க முடியறது கிடையாது. நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்திருப்போம் அல்லவா? அந்த காரியத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளால் சாதித்த வேண்டும் என்று நினைத்தாலும் சாதிக்க முடியாமல் போகும். குறிப்பிட்ட இலக்கு என்று ஒன்றை வைத்து இருப்போம் அல்லவா? வாழ்க்கையில் உங்களுடைய இலக்கு நீங்கள் சீக்கிரம் அடைய வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க அல்லவா? அப்படி யோசித்தாலும் உங்களுக்கு அந்த இலக்கை அடைய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை எல்லாமே வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இன்று இரவு செய்திருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் படிப்பை நல்லபடியாக முடித்துவிட்டு நல்ல வேலையில் சீக்கிரம் சேர்ந்து நிறைய பணம் சம்பாதித்து உங்கள் குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பீங்க. அல்லது படித்த வேலைக்கு கஷ்டப்பட்ட வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. அப்படியெல்லாம் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இன்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். திருமணத்திற்காக நல்ல வரன் அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அவங்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் சரியான தேவையை சரியான காலகட்டத்தில் பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். கை கொடுக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சும்மா ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஆனால் நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி அளவு சோம்பை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு எதுவும் நஷ்டமாக போவது கிடையாது. ஒரு கண்ணாடி பாட்டில இன்று பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவை வந்து சோம்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க. கண்ணாடி பாட்டிலில் வாய் பகுதியில் உங்கள் வாயை கிட்ட கொண்டு போங்க, அல்லது உங்கள் வாய்க்கிட்ட கண்ணாடி பாட்டிலை கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு எப்படியோ சௌகரியமோ அப்படி பண்ணுங்க. அப்படி நீங்கள் வாய்க்கிட்ட கொண்டு வந்ததுக்கு பின்னாடி உங்களுடைய லட்சியம், நீங்கள் என்ன காரியத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ, அதாவது என்ன காரியம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ அதை ஒரு வரியில் அந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சோம்பில் வந்து சொல்லி விட்டுருங்க. சொன்னதுக்கு பின்னாடி பாட்டிலுக்குள் சொன்ன விஷயத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதி சுருட்டியும் அந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி சோம்பில் புதைச்சிருங்க. பாட்டிலோட மூடி அப்படியே வந்து மூடி அப்படியே வைத்து விடுங்க. அதாவது பாட்டிலோட மூடியை கொண்டு அந்த பாட்டிலை மூடி அப்படியே வைத்து விடுங்க. உங்கள் வீட்டின் எந்த அலமாரியில் வேண்டுமானாலும் இந்த பாட்டிலை வைத்து கொள்ளலாம். நீங்கள் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை இருக்குல்ல, விநாயகர் சிலைக்கு முன்னாடியும் பாட்டிலை வந்து வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த சோம்பிடம் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்கும். இப்படி பாட்டில் வைத்த சோம்பை வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்படி இந்த சோம்பில் இந்த பரிகாரத்தை இன்று செய்து வருவதன் மூலம் உங்களுடைய குறிக்கோள் சீக்கிரமே நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி செய்கிறது குறிப்பிட்ட அடுத்த சதுர்த்திக்குள்ளே உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுடைய இலக்குகளை வந்து சொல்லி எழுதி நீங்கள் வைக்கும்போது அது நிறைவேறும். இது ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து கொடுக்கும். இது ஒரு தாந்திரிகமான பரிகாரம், ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இன்று செய்திடுங்க. ஒரு கைப்பிடி சோம்பில் நம்ம விதி மாறுதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நினைத்தது நடக்கிறதுக்கு நாம் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்போம், ஆனால் முயற்சி எல்லாமே தடைகளாகவே இருந்திருக்கும். அந்த தடைகளை வெற்றி கொள்வதற்கான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இன்றைய வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக நாம் இதை பண்ணி பயனடைகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இன்று இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம் உங்களை. நன்றி, வணக்கம்.